பெருமைப்படுறது புலகாங்கிதம் அடைகிறதுக்கு நாங்கள் சாகுபடி கூடி இருக்கிறது தண்ணியை திறந்து விட்டோம்னு சொல்லி சொல்கிறீங்கல்ல, விளைச்சலுக்கு அப்புறம் நீங்கள் எங்கேயா போகிறீங்க? சாகுபடியை உயர்த்திட்டீங்க, நட வச்சுட்டீங்க, அவன் விவசாயி நகை நட்டு எல்லாத்தையும் போட்டு விதைக்க வச்சுட்டீங்க, தண்ணி பார்க்க வச்சுட்டீங்க, விளைய வச்சுட்டீங்க. கொள்முதல் பண்ணலைன்னா அப்போ எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் அது. இப்போ அதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? கொள்முதலுக்கு நாங்கள் இந்த முறை இவ்வளவு பரப்பு அதிகமாக இருப்பதனால் லாரிகளின் எண்ணிக்கை அதிகப்படுத்தியிருக்கோம், இல்லை ரயில்களை வந்து எக்ஸ்ட்ரா நாங்கள் மத்திய அரசிடம் பேசி ரயில் மூலமாக ஏற்றுமதி செய்வதற்கு வழிவகை செஞ்சுருக்கோம். என்ன கடிதத்தில் எழுதியிருக்கீங்களா? உரம் வேணும்னு கேட்டு எழுதின கடிதத்தில் இப்படி இருக்கிறதுனால விளைச்சல் அதிகமாகும், அதனால் எங்களுக்கு வந்து வாகன ஏற்பாட்டில் இன்னும் கொஞ்சம் இன்னொரு நாலஞ்சு ட்ரெயினே கொடுங்க,
மகசூல் மகசூல் அதிகமாக இருக்கு,
அதிகமாக இருக்கு. அந்த கேள்வி எழலையே, அது அது நீங்கள் அக்கறைப்படலையே. உங்களுக்கு என்னென்னா பரப்பு அதிகமாக இருக்குது, பட்ஜெட்டில் காமிக்கணும், நாங்கள் இவ்வளோ பரப்பு அதிகமாக எக்ஸப்ட் பண்ணிட்டோம்னு சொல்லி காமிச்சிட்டு போயிடணுமே ஒழிய, அவர்களுக்கு நெல் அறுவடையாகி விவசாயி அதற்கான பலனை அடைந்தாரா?